Hey guys, இன்னைக்கான tech நியூஸை பார்த்துடலாமா? நிறைய நல்ல அப்டேட்ஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு Xiaomiலேருந்து Xiaomi Pad 7 இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஏன்னா இந்தியன் வேரியண்ட்டோட கீக்பெஞ்ச் ஸ்கோர்ஸ் வந்திருக்கு. ஸோ இங்கே வந்து Xiaomi 7, 7 Pro இருக்குது. இதில் வந்து 7 Pro இந்தியாவுக்கு இந்த டைமும் வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா போன டைம் 6 Pro இந்தியாவுக்கு எட்டு வரல. அதே மாதிரி தான் இந்த டைமும் நடக்கிற மாதிரி இருக்குது. 6 ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி 7ஐயுமே ஸ்னாப்ட்ராகனோட 7 ப்ளஸ் Gen 3 ப்ராசரோட எட்டு வர போகிறாங்க. இந்த ப்ராசர் இருக்கிறனால பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே பெட்டராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஜான்வரியில் இந்தியாவில் லான்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே FCC சர்டிஃபிகேஷன்லாம் ஃபினிஷ் ஆயிருந்தது. அதனால சீக்கிரமாக இது இந்தியாவில் லான்ச் ஆக போகுது. Xiaomiலேருந்து இப்போ ஒரு பவர் பேங்கை கொண்டு வர போகிறாங்க. அது ரொம்ப பெருசுலாம் இல்லை, 5000 mAhக்கான பவர் பேங்க். என்ன சைஸில் இருக்குன்னா இவ்வளோ தான் சைஸே இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக, அதாவது மொபைலை விட சின்னதாக இருக்கிற மாதிரி அவங்க டிசைன் பண்ணுறாங்க. ஸ்லிம்மா அப்படின்றது மட்டும் தெரியுது. இது Xiaomi Slim அப்படின்ற பேரில் தான் வரப்போகுது அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. சீக்கிரமாக இதனோட லான்ச் இருக்குமாம். இதை பார்க்கும்போது இதுக்கு நாம யூஸ் பண்ணுற பவர் பேங்க் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு தோணுச்சு. 5000 mAh தான், கிளைமேட் கம்பெனியோடது. வீடியோ கூட பண்ணியிருக்கேன் பாருங்க. இன்னும் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். 2 மாதம் 3 மாதம் கிட்ட ஆயிடுச்சு. இன்னமும் நல்லா இருக்கு. மொபைலில் மாட்டிட்டு என் இஷ்டத்துக்கு நான் எங்கனாலும் சுற்றுவேன், எப்படினாலும் இருப்பேன், மொபைலை எப்படினாலும் யூஸ் பண்ணுவேன், பிரச்சனையே இருக்காது. ரொம்ப நல்ல ப்ராடக்ட். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 400 ரூபாய் அவ்வளோதான் வந்ததுன்னு நினைக்கிறேன். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா பை பண்ணிக்கோங்க. அடுத்து 2025ஓட மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் ஃபோன் வந்திருக்கு. ஸோ உங்கள்ட்டையும் கேட்குறேன், 2025 வரப்போகுது, நீங்கள் இதில் என்ன மொபைலுக்கு ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறீங்க? கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள், பார்ப்போம் எந்த மொபைலை அதிகமாக வெயிட் பண்ணி எதிர்பார்க்குறீங்கன்னு. ஆனால் 2025ஓட மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் ஃபோன் லிஸ்ட்டில் எப்போ மாதிரி எல்லா கம்பெனிஸோட ஃப்ளாக்ஷிப் ஃபோன் iPhone 17 இருக்குது. ஃபோல்டபுள் ஃபோன்ஸ்னு பார்த்தீங்கன்னா Samsung Fold, OnePlus Fold, Vivo Fold மூணையும் பார்க்க முடியுது. இதெல்லாம் தவிர நான் பார்த்து ஆச்சரியப்பட்ட ஒரு ஃபோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக்கோவோட F7 Ultra. ஆமாம், இந்த டைம் அல்ட்ரா சீரியஸ் இந்தியாவுக்கு வரப்போகுது. இந்த மொபைலுக்கான எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. எனக்குமே அதுக்கான எதிர்பார்ப்பு தான் அதிகமாக இருக்குது. இது தவிர ஐஃபோனில் iPhone SE 4உம் இந்த வருஷம் லான்ச் ஆக போகுது. ஸோ நிறைய ஹைப் ஏற்றிட்டு இருக்காங்க, பார்க்கலாம். கண்டிப்பாக சொல்லுங்கள் நீங்கள் இந்த ஃபோனுக்கு எதிர்பார்த்து வெயிட் பண்ணுறீங்கன்றத. அடுத்து டெலகிராமில் அவங்களோட அஃபிலியேட் ப்ரோக்ராமை கொண்டு வந்திருக்காங்க. டெலகிராமில் என்னடா அஃபிலியேட் ப்ரோக்ராம்னு எனக்கும் தோணுச்சு. ஏன்னா நான் ஒரு சில நாள் முன்னாடியே தற்சமயம் செக் பண்ணி பார்க்கும்போது அதை கவனித்தேன். அதிலே வந்து ஒரு சில மினி ஆப்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த மினி ஆப்பில் நீங்கள் வந்து டெலிகிராம் அஃபிலியேட் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணிட்டு இந்த மினி ஆப்பை ப்ரமோட் பண்ணி இதில் ஜாயின் பண்ண வைக்கணும் மக்களை. ஸோ இப்படி ஜாயின் பண்ண வைக்கும்போது அதுக்குள்ளே யாராவது பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கான ஸ்டார்ஸ் வந்து ரிவார்டாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பேங்க் அக்கௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு எந்த இடத்துலையும் சொன்ன மாதிரி தெரியல, சரிங்களா? ஸ்டார்ஸாக தான் உங்களுக்கு ரிவார்டாக கிடைக்கும். இதை யூஸ் பண்ணி நீங்கள் ஏதாவது தேவை அப்படின்னா டெலகிராம்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை டெலகிராமில் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் என்ன, நிறைய கேம்பிளிங் ஆப்ஸ் தான் டாப்பில் இருந்தது. அதனால நமக்கு எதுக்கு இது அப்படின்னு நான் அதை பெருசாகவே பார்க்கல. ஸோ உங்களுக்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா செக் பண்ணி பாருங்க. அடுத்து விவோலேருந்து விவோ சூப்பர் ஹீரோ பிளான் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் எடுத்து வந்திருக்காங்க. ஸோ இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட்டு 12 மணிலேருந்து காலைல 6 மணி வரைக்கும் இன்டர்நெட்டை ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம்.
எனக்கு இதில் ஹைலைட்டாக தெரிஞ்சது இது வந்து 365 ரூபா பேக்கு. நீங்கள் டெய்லி 2 GB data உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கிற மாதிரி கிடைச்சிடும். இது தவிர நைட்டு மேலே அன்லிமிட்டட் அப்படின்ற மாதிரி பார்த்துருந்தேன். ஸோ ஒரு சூப்பரான பிளான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நைட்டு வந்து நம்ம ஏதாவது டவுன்லோட் பண்ணணும்னா போட்டுக்கலாம், பகலில் நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான். எனக்கு வந்து இதுதான் கன்ஃபார்மு அப்படின்றது தெரியல. நான் நியூஸாக பார்த்தேன், செக் பண்ணி பார்க்கல பிளான் எப்படி இருக்குது, ஒர்க் ஆகுதான்னு. ஸோ ஒரு வேளை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க வீல இந்த சூப்பர் ஹீரோ பிளான் அப்படின்னா ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. இல்லை கஸ்டமர் கேர் கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் போகிற போக்கில் சொல்லிவிட்டு போயிடுவேன், நீங்கள் தெரியாமல் ரீசார்ஜ் பண்ணி உங்கள் அமௌண்ட் வேஸ்ட் ஆகக்கூடாது, பார்த்துக்கோங்க. அடுத்து டெக்னோலேருந்து டெக்னோ V Fold 2, V Flip 2 ரெண்டையும் லான்ச் பண்ணிட்டாங்க. நம்ம எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோமோ அந்த மாதிரி தான் லான்ச் பண்ணாங்க. ஆனால் ப்ரைஸிங் நல்லாவே இருக்கு. இங்கே V Fold 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6.9 இன்ச்சஸ் டிஸ்பிளேவோட மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 8020 அப்படின்ற ப்ராசரோட 4720 mAh battery, 70 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது. இது 35,000 ரூபா அப்படின்ற ப்ரைஸ்லையும், இதுவே V Fold 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள உங்களுக்கு 7.85 இன்ச்சஸ் பெரிய டிஸ்பிளேயோட வருது. இதனோட ப்ரைஸ் 80,000 ரூபாய் அப்படின்னு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்னமோ ஒரு நல்ல ரீசனபிளான ஒரு சூப்பரான ப்ரைஸிங் அப்படின்னு தோணுது. ஆனால் இந்த கஸ்டமர் சப்போர்ட் எப்படி இருக்குது அப்படின்றது தெரியாமல் இதை வாங்கிட்டு ஏதாவது ப்ராப்ளம் வந்துட்டுன்னா அதை தூக்கி தூர போட்ட முடியாது, 80,000 ரூபா தூக்கி. ஸோ பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்து ஆண்ட்ராய்டில் ஒரு சில அப்டேட் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட QR code option எடுத்து வந்திருக்காங்க. இந்த QR கோடை மற்றவங்களுக்கு காமிச்சு அதை யூஸ் பண்ணி அவங்க ஃபைல்ஸை ரிசீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நிறைய அப்ளிகேஷனில் ஏற்கனவே இருக்குது. இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூகுளோட கூகுள் டிரைவ்ல, ஆமாம் கூகுள் டிரைவ்ல நீங்கள் ஏதாவது ஃபைல்ஸை சேவ் பண்ணி வைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் என்ஹான்ஸ் டாக்குமெண்ட் ஸ்கேனாக கொண்டு வந்திருக்காங்க. இதை யூஸ் பண்ணுறது மூலமாக உங்களால் ஏதாவது டாக்குமெண்ட்டை நீங்கள் வந்து டேரெக்டாக ஸ்கேன் பண்ணி அதை ஸ்கேன் டாக்குமெண்ட்டாகவே உள்ள வச்சுக்க முடியும். ஃபோட்டோ எடுத்து அப்படி ஃபோட்டோவை போட்டு வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ கூகுள் டிரைவ் அடிக்கடி யூஸ் பண்ணுறீங்க, உங்களோட டாக்குமெண்ட்டை சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா இதை செக் பண்ணி பாருங்க. அடுத்து ஒன் பிளஸ்லேருந்து ஒரு சூப்பரான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல அனௌன்ஸ்மெண்ட். நம்ம வந்து அதிகமாக ஒன் பிளஸ் மொபைல் வாங்குறவங்க ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் லைன் இஷ்யூ. திடீர்னு அப்டேட் பண்ணி 2 நாளில் க்ரீன் லைன் விழுந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது ஒன் பிளஸ் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் வாரண்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பழைய ஃபோன் வச்சிருந்தீங்கன்னா கிடையாது, இனி லான்ச் ஆக போகிற எல்லா ஒன் பிளஸ் ஃபோனுக்கும் ஒரு வேளை க்ரீன் லைன் இஷ்யூ வருது அப்படின்ற பட்சத்தில் உங்களால் ஃபுல்லாக ஸ்க்ரீனை ரீப்ளேஸ் பண்ணிக்க முடியும் ஃப்ரீயாக. அதுவும் அந்த ஃபோனை நீங்கள் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறீங்களோ அத்தனை நாள் வரைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. ஒன் பிளஸ் எதுவுமே வந்து டேரெக்டாக சர்வீஸ் பண்ணி தர மாட்டேன்லாம் சொல்ல மாட்டாங்க. இப்போ டிஸ்பிளேக்கு நான் ப்ராப்ளம்னு போனப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து அத்தரைஸ் சர்வீஸ் சென்டரில் காமிச்சேன். அத்தரைஸ் சர்வீஸ் சென்டரில் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ எங்களால் முடியாது, அஃபிஷியல் சர்வீஸ் சென்டரில் பண்ணுவாங்க அப்படின்னாங்க. அஃபிஷியல் சர்வீஸ் சென்டரில் கொண்டு கொடுத்ததுக்கப்புறம் உங்களை யார் அத்தரைஸ் சர்வீஸ் சென்டரில் கொடுக்க சொன்னா, அவனோ கலத்திட்டானோ வாரண்டி கிடையாது அப்படின்ட்டானோ. எனக்கு செம்ம கடுப்பு. ஆனால் ஏதாவது ஒன்று சொல்லி, அதாவது தண்ணி பட்டிருக்கு, ஸ்க்ரூ அங்கங்கே அது என்னது துரு பிடிச்சிருக்கு, இங்கே பாரு இங்கே லைட்டாக ஒரு கோடு தெரியுதா, இதனால நீங்கள் கீழே போட்டதுனால தான் இந்த கோடு விழுந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி நம்மளை வந்து கழுத்தி விட தான் பார்ப்பாங்க. OnePlus first அதை சரி பண்ணுங்க, அதுக்கப்புறம் மற்றதை சரி பண்ணிக்கலாம். ஏன்னா லைஃப் டைம் வாரண்டி கொடுத்துட்டு இஷ்டத்துக்கு இஷ்டத்துக்கு காரணம் சொல்லி நீங்கள் கலத்தி விட்டீங்கன்னா அப்புறம் அந்த வாரண்டி எதுக்கு? ஸோ இது நான் ஃபேஸ் பண்ணது. நீங்கள் ஏதாவது ஃபேஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவனாவது பார்த்து ஏதாவது பதில் சொல்கிறானான்னு பார்ப்போம். அடுத்த அப்டேட்டுக்கு போயிடுவோம். அடுத்து கூகுளோட ஒரு அப்டேட் தான். கூகுள் இப்போ நிறைய மொபைல்ஸ்க்கு, அதாவது பிக்சல் ஃபோன்ஸுக்கு அப்டேட்டாக லாங் பீரியட் கொடுக்குறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அவங்களோட 6 சீரியஸ்லேருந்தே இப்போ 5 வருஷத்துக்கான அப்டேட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கூகுளோட பிக்சல் 6, 6a அல்லது 7, 7a இந்த மாதிரி மொபைல் வச்சிருந்தாலும் உங்களுக்கு இப்போ 5 வருஷம் அப்டேட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. ஸோ நல்ல மூவ் தான். இவங்களை பார்த்து மற்ற கம்பெனிஸும் ட்ரை பண்ணுவாங்க. அடுத்து சாம்சங்கோட OneUI 7 இப்போ அதுக்கான அஃபிஷியல் பீட்டா அப்டேட்டை ரோல் அவுட் பண்ணியிருக்காங்க. நிறைய யூடியூபர்ஸ் வீடியோ போட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அது இருக்குது, இது இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக அதை நம்பி பீட்டாவெல்லாம் அப்டேட் பண்ணிடாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, அவங்களும் போய் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லலை. ஆனால் நிறைய பேர் அதிலே போட்டிருக்காங்க இது வந்து இன்க்ளூட் பெய்ட் ப்ரொமோஷன் அப்படின்றது. ஸோ அதனால் சாம்சங் சொன்னதான் அவங்க பேசியிருப்பாங்க. ஸோ அதை நம்பி நீங்கள் பீட்டா இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சிக்கிக்குவீங்க. ஸோ பொறுத்திருந்து அஃபிஷியல் அப்டேட் வந்ததுக்கப்புறம் பண்ணிக்கோங்க. பீட்டா பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் பொறுத்து இந்த ஃபீச்சர்ஸ் யூஸ் பண்ணுறதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். பார்த்து இருந்துக்கோங்க. ஏன்னா வந்து அப்படி இப்படின்னு ஹைப்பை ஏற்றுவாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் இன்றைக்கான அப்டேட்ஸ். இதோட முடிச்சுக்கலாம்.